ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நாங்கள் ஹாலோவின் டே அன்னைக்கு என்ன பண்ணினோம் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். லக்கிலி ஹாலோவின் வந்து என்னன்னா வீக் எண்டில் வந்துச்சு, ஃப்ரைடே ஈவினிங்கு. ஸோ அதனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு பத்து பதினஞ்சு ஃபேமிலி சேர்ந்து ஹாலோவினுக்கு பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு நம்மெல்லாம் ஹேங் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் போனதுனால கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. இங்கே சீக்கிரமே இருட்டிடுது. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வந்து ஹாலோவினுக்கு ட்ரிக்கோ ட்ரீட்டுக்கு ஆல்ரெடி கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் இப்போ அவங்கள தான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக போயிருக்கிறோம். இது ஒரு பெரிய கம்யூனிட்டி, அதனால வந்துட்டு எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல மக்கள்லாம். ஆஹ் இருட்டும் ஆயிடுச்சா, எல்லாரும் பேய் வேஷம் போட்டிருக்கிறாங்களா, ஸோ எது நம்ம பிள்ளைங்க அப்படின்னு தெரியல. ஸோ அதனால வந்து இந்த கம்யூனிட்டியில ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டா அப்படியே தேடி கண்டுபிடிச்சோம். ஒரு வழியா வந்து அந்த பிள்ளைங்க சத்தம் போட்டதை வச்சு அஹ் கண்டுபிடிச்சு அவங்களோட ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ அதனால அவளை இறக்கி விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வாரம் ஃபுல்லுமே ஸ்கூல்லையும் சரி ஒர்க் பிளேஸ்லயும் சரி ஹாலோவின் வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட் நடந்துகிட்டு இருக்கும். பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல்ல வந்து ஷேர் பண்றதுக்கு எல்லாரும் கேண்டீஸ்லாம் கொண்டு வருவாங்க.
என் பொண்ணோட
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸா வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால இப்போதான் ஜாயின் பண்ண முடிஞ்சுதா. அதனால அந்த பசங்கெல்லாம் ஆல்ரெடி ஒரு ஹாஃப் பேக்கெட் நிறைய ட்ரிக் ஆர் ட்ரீட்டுக்கு கலெக்ட் பண்ண கேண்டீஸ் வந்து வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடிக்கலாம் அப்படி சொல்லி போயிட்டேன். இங்கே என்ன பண்ணுவாங்க, வீடு ஃபுல்லும் ஹாலோவின்ல டெக்கரேட் பண்ணுவாங்களா, அதை தவிர்த்து வெளியே இந்த பிள்ளைங்க பசங்க வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட்டுக்கு வரும்போது கேண்டீஸ்க்கோ இல்லை ஒரு குடி பேக்கோ இல்லை ஒரு க்ரையான் பாக்ஸோ கொடுக்கறதுக்கு வெளியில உட்காந்துருப்பாங்க.
ரஞ்சிதா வந்து எப்படி வந்து ஆஹ், என்னது ஏர் ஃப்ரையர்ல என்ன பண்றீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓ அப்படியா?
நான் வந்து இந்த சன்னா சமோசாவை வந்து மடிச்சு உருட்டி எடுத்து வந்து
உருட்டி எடுத்து அது ஸ்டெல்லாவோட வ- கையால
ஆ
ஏர் ஃப்ரையர்ல வச்சு குக் பண்ணிட்டு இருக்கேன்.
எடுத்து அப்படி உள்ளார போட்டு.
How hard working it is.
Yeah.
நீங்க வேணா பாருங்க.
நல்லா இருக்கு, பயங்கர கிறிஸ்பி,
நான் பாருங்க கட் பண்ணிட்டு இருக்கேன்.
பயங்கர கிறிஸ்பியா இருக்குது, ஸ்பைசியா,
இந்தாங்க, சாப்பிட்டு பாருங்க நான் செஞ்ச சாப்பாட்டை.
எப்படி சத்தம் வருது பாத்தீங்களா?
பயங்கர பயங்கர கிறிஸ்பியா இருக்குது. எல்லாம் இந்தியன் கிராசர்ல வாங்கின ஃப்ரோசன் சமோசாஸ், பேபி சமோசாஸ்.
ஆமா, India grocers middle from Middleburg Heights.
வேற ஒண்ணும் இல்ல, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல.
பட்டனை அமுக்குனது அஞ்சு தான். ஆமா, உள்ளார போட்டது ஸ்டெல்லா. ஸ்டெல்லாக்கா. ஆனா நல்ல அட்வர்டைஸ்மெண்ட்.
இந்தியா கிராசர்ஸுக்கு.
இந்தியா கிராசர்ஸ் மிடில்பர்க் ஹைட்ஸ்.
இதுக்கு மேல கொஞ்சோண்டு தயிர் வைங்களேன். ஒரு ஒரே ஒரு அஹ், ஒரு
காரமா இருக்கா?
தஹி சமோசா.
வெங்காயம் வேணுமா?
ஆமா லைட்டா, இல்ல இல்ல,
ஒரு வெங்காயம்.
தயிர் சமோசா.
யா, தஹி
அது வச்சு அழகா
ஏய், இன்னும் ஏதாவது வர வேண்டியது இருக்கா?
சமோசா.
ஏன் பாடுறா தஹி சமோசா?
தஹி சமோசா அது பேர் அப்படியே.
இந்தாங்க தஹி சமோசா.
போட்டாச்சா?
ஓ அப்படியா?
பசிக்கிறதா?
ஆமா, முடியல.
லெமன் ரைஸா? அது
Lemon rice, shrimp,
ஆ அது லெமன் ரைஸா?
again from different family.
okay.
ம் இது அது ப்ரானா? ஓகே, ப்ரானு, வடை.
வடை, இது வந்து ஜாக் ஃப்ரூட் பிரியாணி.
ஊ, என்ன இவ்வளோண்டு கொண்டு வந்திருக்கீங்க?
ஜாக் ஃப்ரூட் நான் பண்ணல, இது நான் பண்ணது.
ஆ, எது நீங்க பண்ணீங்க? ஓ சூப்பர்.
இது ஷ்ரிம்ப் நான் பண்ணது.
ஓகே ஓகே.
அண்ட் இது வந்து பன்னீர் பிரியாணி.
ம்
இது வந்து கயல் மம்மி பண்ணாங்க.
ம்
இது வந்து இட்லி. இட்லி வந்து லேட்டா எடுத்துட்டோம். இட்லி சாம்பார் சட்னி.
Okay.
Idli Kokila idli from Kokila's kitchen.
Wow. Okay okay,
தாராளமா ட்ரை பண்ணலாம்.
super.
Homemade.
Sambar chutney என்னமோ கம்மியா, எல்லாருக்கும் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
S. பீட்சா
வரும்போதே பசிக்குதுன்னு ஒண்ணு சாப்பிட்டுட்டேன்.
ஃப்ரம் குணசீலி
யா, இது அது பேர் என்ன?
இருக்கிறது.
எது அருமையா இருக்கிறது?
இட்லி சாம்பார்
ஓகே, செப்பு பண்ணது.
ம்
வேற அங்கிட்டு திரும்பி சொல்லுங்க, அங்கிட்டு திரும்பி இருக்கீங்க.
and lemon rice very good with peanut chutney
ah ah peanut சட்னியா?
பீனட் சட்னி அவங்க தான்.
ஏய் super.
from Kokila.
சூப்பரா இருக்கு.
ஆ
அடுத்து biryani, இந்த பிரியாணி பன்னீர் பிரியாணி.
And this is vegetable paneer biryani இருக்கு.
ஆஹா.
அப்புறம் ஷ்ரிம்ப் பை ரஞ்சிதா.
சூப்பரா இருக்கு.
ஆ
இந்த ஷ்ரிம்ப் வந்து நான் பண்ணது.
அதனால நான் வேற யாராவது சொல்லணும்.
ஆமா, அது நான் சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கா?
ம்
Yeah, I made this.
Super, very good.
Okay.
Lemon rice ஒன்னு, லெமன் ரைஸ் பார்ட் டூ, எல்லாமே ஸ்டெல்லா.
Yeah, ரெண்டுமே அவங்க தான் பண்ணது. Yeah.
Okay.
நல்லா இருக்கா?
ஆமா, வடை வந்து முன்னாடியே சாப்பிட்டுட்டோம்.
ஆஹா.
ஆமா, அது அது சிந்தியா பண்ணது.
சூப்பர். பிரியாணி ஓகேவா?
போயிட்டு வந்துட்டியா? போட்டு ஒவ்வொரு பாத்திரம் தான் கழுவ முடியும். அந்த டைம்ல நம்ம எல்லாம் கீழே.
வாவ், சூப்பர். எக்கச்சக்கமா கலெக்ட் பண்ணிருக்கீங்களே. எத்தனை வீட்டுக்கு போனீங்க? நாலு வீட்டுக்கு போனீங்களா? நிறைய வீட்டுக்கு போனீங்களா?
பன்னீர் பிரியாணி.
பன்னீர் பிரியாணி இல்லைங்க, ஸ்டிம்ப் பிரியாணி. அதுக்குள்ள ஸ்ட்ரிப் போட்டாங்க.
இது வந்து லெமன் ரைஸோட வச்சு
இவங்க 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 இன்வென்ஷன். எனக்கே கொடுக்குறீங்க, நீங்க
எனக்கு போதும்.
யாரும் இங்க வெஜிடேரியன் இல்ல யாருமே.
முடிஞ்சு.
இதுக்கு மேல கேட்டீங்கன்னா வாங்கிட்டே.
எந்த குட்டி அரே குட்டி என்ன அம்மா வரல? ரியா அம்மா வரல? என்ன என்ன கிடைச்சது
பசங்கள்லாம் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் அவங்க என்னென்ன வாங்க கலெக்ட் பண்ணாங்க அப்படின்றத வந்து நம்மளுக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. என்ன இதெல்லாம் கேண்டீஸ் தான்.
பாத்தீங்களா? இங்க பாருங்க, ஜாக் ஃபுட் பிரியாணி நிறைய பண்ணிருக்கலாங்கன்னு ஸ்ரீனி சொல்றாப்ல. ஜாக் ஃபுட் ஜாக்
எல் எல்லாம் உட்காந்து பாக பிரிவினை நடக்குது இங்க. உன் கேண்டி ஏன் கேண்டின்ட்டு. இதுக்கப்புறம் வர பிரச்சனைகளை சால்வ் பண்றது பெரிய ப்ராப்ளம் ஆயி போச்சே. இதை நீ வச்சுக்கோ, அதை நான் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. தள்ளி விட்டுற கூடாது, தள்ளி விட்டுற கூடாது. போடு டான்ஸ் ஆடு, என்னை பார்த்து டான்ஸ் ஆடு, என்னை பார்த்து டான்ஸ் ஆடு பாப்பா. பின்னாடி தள்ளி நின்னு ஒரு டான்ஸ் ஆடு, ஒரு டான்ஸ் ஆடுறா, டேய் டான்ஸ் ஆடுறா.
வீடியோ எடுக்கிறாங்க.
என்னாச்சு?
பசங்கள்லாம் ஒரு வழியாக ஏஜ் வைஸாக செட்டில் ஆயிட்டாங்க.
செப்பரேஷன் இப்போ
கொஞ்சம் பெரிய பசங்கள்லாம் உட்காந்து ஹாரர் மூவிஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டி பசங்கள்லாம் ஒரே ஹைட் அண்ட் சீக் அந்த மாதிரி கேம்ஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சுது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மூணு டீலாம் குடிச்சிட்டு நல்லா பிரிஸ்க் ஆகிட்டு பத்து மணிக்கு மேலே கொஞ்சம் கேம்ஸ்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
விளையாடுறோம். பிளஃப்னு ஒரு கேம், செம இன்ட்ரெஸ்டிங்கான கேம்.
உட்காரு.
ஃபர்ஸ்ட் கேம்ல இப்பதான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து எல்லாரும் ஜெயிச்சோம். இப்ப அடுத்த கேம் விளையாடுறோம்.
இப்ப நாங்க ரூல் சொல்லுவோம், நீ கேளுங்க.
இப்ப லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து விளையாட போறோம்.
வாங்க வாங்க, போய் சொல்றீங்களா?
இந்த கேமே ஆட தெரியாது தானே.
வாங்க, அதேதான், அதான் விளையாட்டு.
இப்பதான் சொல்லிட்டு இருந்தாரு, ஸ்டெல்லா தான் ஃபர்ஸ்ட் வின்னர்னு சொன்னாரு.
ஓகே,
ஏன் பொய் சொல்ற விளையாட்டுனா என் பொண்டாட்டி இல்லாம நீங்களா விளையாடுறீங்களா அப்படின்னு அவர்தான் சொன்னாரு. என்ன நம்பாதீங்க,
இல்ல, இவரு
இங்க பாருங்க, நீங்க இல்லாம கேம் நாங்க சொன்னா அதை பிரிச்சு போட்டுறலாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னா லேட் ஆவாங்க, கார்டு எல்லாத்தையும் பிரிச்சு போட்டு விளையாடுவாங்க. ஏ பொய் சொல்ற விளையாட்டு அவங்க இல்லாம எப்படி அப்படின்ட்டாரு அவரு.
இவரு இவருதான் பாவா தான் பொய் சொல்லல. நான் இவரு நீங்க நீதான் ஜெயிச்சிட வேண்டியல்ல. இவரு இவரு கேளு, நீதான் ஜெயிச்சிட வேண்டியல்ல.
லாக் ஆயிருச்சு, அது பிரைட்ல லாக் ஆயிருச்சு கவிதா. சரி ஓகே, ரூல்ஸ் கேட்டுக்க.
எல்லாம் கவனிங்க.
ஹே, புதுசா வந்தவங்களா கவனிங்க. இந்த கேம் பேரு பிளஃப், ஓகேவா?
ஏங்க ரூல்ஸ்
இந்த இப்ப எல்லாருக்கும் கார்டு ஷஃபிள் பண்ணி போட்டோம் இல்லையா? இந்த கார்டு ஃபுல்லுத்தையும் நீங்க வந்து லூஸ் பண்ணணும். அதுதான், யார் கையில கார்டு இல்லையோ அவங்க தான் வின்னர். அதுக்கு நீங்க பொய் சொல்லலாம், உண்மை சொல்லலாம், அதுதான் கேம். ஓகே, இப்போ நான் வந்து ஆ, பாருங்க, த்ரீ டூஸ் டூ இருக்கா? டூ டூ என்ன பூனாலும் இருக்கலாம். ஒன்னு பிளாக் இருக்கு, ஒன்னு ரெட் இருக்கு, ஸ்பேட் இருக்கு, ஹார்டின் இருக்குது, கிளாவர் இருக்குது, எதுனாலும் வைக்கலாம். நான் வந்து த்ரீ டூஸ் அப்படின்னு வைப்பேன். ஓகே,
ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் காட்டிட்டு வைக்கிறாங்க. ரெண்டாவது டைம் ஏதாவது ஏதாவது போய் சொல்லிட்டு வச்சிருவாங்க.
யா, ஒரு எக்ஸாம்பிள். எஸ், என்ன நீங்க இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லி தரக்கூடாது எல்லாத்துக்கும்,
ஏன் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும், கோயிலாக்கு சொல்லவே தேவையில்லை.
ஓகேவா? இது வந்து பேசிக்கா பொய் சொல்லி விளையாடுறதுக்கு பேரு இந்த கேம். ஓகே, இதுல மூணு செட்டு கார்டு இருக்குது. மூணு செட்டுனா ஒவ்வொரு நம்பரும் வந்து பன்னெண்டு நம்பர், பன்னெண்டு தடவை வரணும்.
பன்னெண்டு நம்பர்.
இப்ப இந்த டூ இருக்கு, டூ மட்டும் பன்னெண்டு இருக்கும். இதுல மூணு செட்டு கார்டு இருக்கறனால டுவெல் நம்பர்ஸ் ஆஃப் டூ இருக்கும். சோ வந்து இத்தனை பேருக்கு நம்ம இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம். இவங்க
நாலு டூ வந்துச்சுன்னா
ஏய்,
வைக்கலாம்.
மூணு செட்டு கார்டு தானே?
இவங்கள்ட்ட, ஆமா, இவங்கள்ட்ட ரெண்டு டூ இருக்கலாம்.
இவருங்க பத்து டூ கூட வைக்கலாம்.
நீ பொய் சொல்ற, திறமையா சொல்ற மாதிரி.
பசங்க அப்புறமா பசிச்சிச்சுன்னு சொல்லிட்டு அவங்களே போயிட்டு ஒரு மாதிரி ஒரு சிம் சிம்பிளாக ஒரு குக்கியில் செஞ்ச ஒரு கேக் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாம் டெக்கரேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆளுக்கு ஒன்று கொடுத்தாங்க. இந்த மாதிரி விளையாண்டுக்கிட்டே இருந்தோமா. மூணு செட் ஆஃப் கேம்ஸ் விளையாண்டோம். ஸோ அதுக்குள்ளேயே மணி வந்து ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பிள்ளைங்களாம் பயங்கர டயர்ட் ஆயிட்டாங்க. ஸோ ஃப்ரைடே அப்படின்றதுனால கொஞ்சம் லாங்கர் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்புறம் எல்லாரும் பிள்ளைங்களை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களாம் அங்கேயே ஸ்டே பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அதனால நாங்கள்லாம் கூட அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே தான் வந்தோம். இந்த மாதிரி ஃபன் ஃபீல்டாக இந்த வட்டம் நம்மளுக்கு ஹாலோவீன் அமைஞ்சது.